ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. MN டீம்லேருந்து இப்படி ஒரு வீடியோ பிரவீன் பெனட் சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி. அதுவும் அந்த TRP அதிகமாகணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு இடங்களையும் அவங்க தொடர்ந்து சொன்னது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக TRP increase ஆகணும், அந்த 7 மணி ஸ்லாட்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் டீம் எவ்வளோ தூரம் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம தான் TRP டிஆர்பின்னு ஒரு ஒரு என்ன சொன்னால் எபிசோடோட கமெண்ட்லேயா இருக்கட்டும், ஒவ்வொரு ப்ரமோவோட கமெண்ட்லேயா இருக்கட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. டீமும் இவ்வளோ தூரம் நினைக்கிறாங்க. ஆனால் உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது, நீங்கள் விக்காவை சேர்த்து வச்சிங்கன்னா TRP already increase ஆகிடுமே சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த குங்குமம். ஒவ்வொரு முறையும் அந்த குங்குமத்தை வச்சுக்கிட்டு ஒரு கலாட்டா பண்ணியிருப்பாங்க. சுவாமி வந்து அவ்வளோ ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் காமெடி. சுவாமியாக இருக்கட்டும், காவிரியாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு பிடிச்ச அந்த அவங்க பேசினதில், ஏன்னா டோட்டலாக அந்த வீடியோ பற்றி நான் பேசக்கூடாது இல்லையா, ஒரு யூடியூப்பில் போட்டிருக்கனால. அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச சீன்ஸ் பற்றி கீழே டிஸ்கஸ் பண்ணிக்கங்க. அப்புறம் ரொம்ப க்யூட்டான விஷயம், பாட்டி வந்து அமுல் பேபியா சம்திங் அது மாதிரி இந்த பொண்ணை, அதாவது பாட்டியை வந்து இப்போ வில்லியாக்கிட்டாங்க அப்படின்ட்டு சுவாமி வருத்தப்பட்டாங்க. எங்களுக்கும் வருத்தம் தான், பாட்டி இப்படி வில்லியாக்கிட்டாங்களே அப்படின்ட்டு. இன்னுமே பாட்டி பற்றி கமெண்ட்ஸில் வரும்னு ஒரு பயம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயமும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் குமரனுடைய சேட்டை, கரெக்டாக கேர்ள்ஸ் ரூம் வரும்போது சுவாமி கையிலேருந்து குங்குமம் வந்திருந்தால் எல்லாரும் ஹாப்பியாக இருப்போம்ல விக்காக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாரும் எதிர்பார்க்கறது தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் இருந்துச்சு. ஏன்னா குமரன் கங்கா பாண்டிங் இங்கே கூட யூடியூப்பில் கூட நமக்கு அமைய மாட்டேங்குது. உங்கள் மைண்ட் வைஸ் புரியுது. ஸோ அந்த மாதிரி தான் நானும் நினச்சேன், கீழே கமெண்ட்ஸ்லேயே அது மாதிரி வரும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் குங்குமம் வைக்கும்போது டெக்னிக்கல் டீம்லேருந்து ஒவ்வொருத்தருக்கும் குங்குமம் நம்ம விஜய் கொடுக்கும்போது, அதாவது சுவாமி கொடுக்கும்போது அழகாக சொல்லிகிட்டே இருப்பார் ஒரு வார்த்தை, TRP அதிகமாகணுன்ட்டு. ஒரு சிலர் 10 15 அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து 8 முறை தாலி கட்டுறேன்ட்டு ஒரு மஞ்சள் கயிறை கொடுத்தா இப்படி தானே நினைப்பீங்களா, ஒரு முறை கல்யாணங்கிறது இல்லையா குமரன் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் வைஸ். ஸோ அது மாதிரி நிறைய ஜாலியாக இருந்துச்சு. சீரியஸ்லி இந்த மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வீடியோ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து, பட் மலேசியாவிலேருந்து அவங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். அந்த மக்கு இதெல்லாம், அதாவது காஃபி கப் இருக்கும் இல்லையா, அதில் நிவின் பேர் போட்டு டோட்டலாக அந்த மகாநதி லோகோ இருக்கும், அதாவது மாண்டேஜ் இருக்கும்ல, அந்த பிக் போட்டு இருக்கும் மகாநதின்ட்டு எல்லாத்தோட பிக்கும் இருக்கும்ல, அதில் ஒவ்வொருத்தருக்குமே அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம டேரக்டருக்கு பகவான் அப்படின்னு கொடுத்துருந்தாங்களா, அது மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. மறக்காமல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.